Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து தேங்காய் பால் ரசம் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். அது கூட கடுகு கால் டீஸ்பூன். நம்ம ஒரு வெங்காயம் எடுத்திருக்கோம், சின்ன வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூட ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ எல்லாத்தையும் நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம போடணும். ஒரு அளவு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நம்ம ஃப்ளேமை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ போட்டுடலாம். அது கூட ஒரு கப் அளவுக்கு வெறும் தண்ணி எடுத்துக்கலாம், அதையும் போட்டுடலாம். நம்ம தண்ணி போட்டாச்சு. லைட்டாக கொதி வரட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுடலாம். கரம் மசாலா போட்டிருக்கோம். இப்போ நம்ம கொதி வரட்டும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டோன்னா நம்ம பால் வந்து திரிஞ்சிரும். அதனால கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி பாருங்கள், இப்போ கொதி வந்துருச்சு. நம்ம ஒரு நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தான் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்து வேறு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது ஆறட்டும். நம்ம லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம். இப்போ ரசம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ நம்ம கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் ரசம் ரெடி. இது வந்து வாய் புண்ணுக்கு, வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். HITECH RECIPE சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.